நீ என்னவா இருக்கிற, நான் ஹமுலா இருக்கிற, நீ போய் குழந்தையை பெத்துட்டு வான்னு சொல்லி ஒரு வருஷம் அனுப்பி வச்சுட்டாங்க. ஒரு வருஷம் குழந்தையை பெத்துட்டு திரும்ப வந்தாங்க. அதே பொது வெளியில மதீனாவுல அந்த அம்மாவுக்கு ரசூலுல்லாஹ் ஹத்து நிறைவேற்றினாங்க. நூறு அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த அம்மாவுக்கு கல்லால் அடிச்சாங்க. கல்லால் அடிக்கப்பட்டு அந்த அம்மா ஷஹீதானாங்க. ஒரு அம்மாவை நடுவில் நிக்க வச்சு எத்தனை கல்லால தான் அடிக்க முடியும் சொல்லுங்க? அடிக்கிற இடத்த அடிச்சாதான் உயிர் போகும். அப்ப அந்த அடி விழுற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு அந்த தண்டனைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இஸ்லாத்துடைய சட்டம் இன்னைக்காவது என்னைக்காவது மாரி செஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவுல இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருக்கு. எல்லா ஸ்டேட்லயும் இந்த முசீபத்து நடக்குது. எல்லா மாநிலத்திலயும் அரசாங்கம் எல்லாமே சட்டங்கள் இருக்கு. ஆனா என்ன, எல்லா தவறுகளும் பேசப்படுகிறது ஒழிய அதுக்கு தண்டனைகள் நிறைவேற்றப்படுவது கிடையாது. தண்டனைகள் கடுமை கடுமையானதாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையும், குற்றவாளிகள் குறைவார்கள். அதே இஸ்லாத்துல ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஆண் ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்து விட்டால் அவனுக்கு நூறு கசையடி கொடுக்கணும் இஸ்லாம் சொல்லுது. இப்ப இந்த பாலியல் தொல்லைக்கு ஆளான இந்த வாலிபர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள், இவர்களுக்கு என்ன செய்யணும்? பொது வெளியில நிக்க வச்சு, அதே கோவை மாநகராட்சியில அதே மாநகராட்சி நிக்க வச்சு ஊர் மக்கள் பாக்குற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நூறு கசையடி கொடுங்க. ஏதாவது ஒரு கசையில கண்டிப்பா ரூஹு போகும், அல்லது அவன் கடைசி வரைக்கும் பெண்ணின் பக்கம் போகாமலே வாழுவான். இது மாதிரியான கடுமையான தண்டனைகள் இஸ்லாம் சொன்னதின் நோக்கம், பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலிருந்து இஸ்லாம் அழகாக பேசுகிறது. பாதிப்புக்கு உள்ளாக்கன இடத்துல இல்ல, பாதிக்கப்பட்டவன் இடத்திலிருந்து அந்த பெண் எவ்வளவு துடித்திருப்பாள், எவ்வளவு வலியால் வேதனையால் அனுபவித்திருப்பாள் என்ற இடத்திலும் இஸ்லாம் மிக தெளிவாக பேசுகிறது. இது போன்ற சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டால் தான் இந்த இது போன்ற குற்றங்கள் நிறைவேறாது. அதே இஸ்லாத்துல ஒரு பெண் மீது தவறாக பழி சுமத்திட்டா எண்பது கசையடி கொடுக்கணும். இன்னைக்கு அது சர்வசாதாரணமா நடக்குது. ஒரு பெண்ணின் மீது தவறான அவதூறு பரப்பப்படக்கூடிய எத்தனை செய்திகள். அதே போல இஸ்லாத்துல மது ஒரு சொட்டு குடிச்சுட்டா நாற்பது கசையடி கொடுக்கணும். இது போன்ற சட்டங்கள் எல்லாம் இஸ்லாத்துல சொல்லப்பட்டதின் நோக்கம் தவறுகள் குறைக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் இந்த சமூகத்தில் உருவாகக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் இஸ்லாம் இது போன்ற சட்டங்களை பேசுகிறது. ஆனால் இது எதையும் நாம் காதில் வாங்கிக் கொள்வது கிடையாது. நடந்து போச்சு கோவையில நாலாம் தேதி மோசமான ஒரு சம்பவம். அப்படியே நாளாவ நாளாவ அதே மறந்துடுவாங்க. அடுத்து வேற ஏதோ ஒரு ஊர்ல நடக்கும், அது ரொம்ப என்ன செய்வாங்க, கொடி பிடிச்சு பேசுவாங்க. நாலு மீடியால நாலு பெண்கள் அல்லது நாலு கட்சி தலைவர்கள் ரொம்ப ஆவேசமா நாலு கருத்தை சொல்லிட்டு அப்படியே மறந்துடுவாங்க. நாம கொஞ்சம் யோசிக்கணும், அந்த பெண் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாள், அந்த பெண் இந்த சமூகத்தில் எப்படி மீண்டும் தலை காட்ட முடியும்? இதற்குத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, தவறு இழைத்தவனை விட அந்த தவறு இழைக்கப்பட்டவன் அவருடைய பெற்றோர்கள் முழுமையானவர்களாக ஒழுக்கமானவர்களாக இருந்தால் இந்த தவறு அரங்கேறி இருக்காது. இங்க தவறு செஞ்சவங்களையோ தவறுக்கு உட்பட்டவங்களை தான் பேசுறோம் ஒழிய அந்த தவறு செய்வதற்கான காரணக்காரிகள் அவருடைய பெற்றோர்கள் ஒழுக்கமானவர்கள் இருந்தா அந்த பயலுக்கு அங்க என்ன வேலை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையிலேயே உனக்கு ஆசை வந்தா உன் அம்மாட்ட போ, அடுத்ததான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? உனக்கு உண்மையில ஆசை வந்தா உடன் பிறந்த தங்கச்சி இருக்குது, உடனே என்ன சொல்லுவ, மானங்கட்ட பேச்சு பேசுறீங்க, இப்படிலாம் பேசுறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அப்ப அப்படிலாம் செய்ய உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு? அன்பார்ந்தவர்களே, இது இது போன்ற கேள்விகள் தவறு செய்வதற்கு முன்னால் கேட்டால் மட்டும்தான் அவன் திருந்துவான். அவனை சுட்டு பிடிக்கிறது, அவனை கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது, அவனை அப்படியே தூக்கி ஜெயில போடுறது, அவன் அடுத்தது செய்வான், மீண்டும் வருவான். இன்றைக்கு ரெண்டு பெண்கள் வாழ்க்கையை நாசமாக்கினால் நாளைக்கு நான்கு பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்குவார். இஸ்லாத்தில நீதி என்றால் நீதிதான். அந்த நீதியை முறையாக கடைபிடிக்காத நாடும் கடைபிடிக்காத அரசர்களும் அதிகாரிகளும் ஒருபோதும் அங்கு உள்ள தண்டனையை மாற்ற முடியாது, குற்றவாளிகளை குறைக்கவே முடியாது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற வன்கொடுமை ஆளாக வன்கொடுமைக்கு பெண்கள் ஆளாக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் ஒவ்வொரு நாளும் ஒழுக்கவியல் வாழ்வியல் பாடத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நல்ல மாண்புகளை சொல்லித் தர வேண்டும். இஸ்லாத்துல நீதிக்கு எங்கேயுமே மாற்றம் செஞ்சதே கிடையாது, வரலாறு எங்கேயுமே கிடையாது. ஒரு நாள் பெருநாளுடைய தொழுகை, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருநாளுடைய தொழுகைக்கு வெளியே வர்றாங்க. வெளியே வருகின்ற பொழுது அலி ரலியல்லாஹுடைய மகனார் பெருநாள் தினத்தன்று கழுத்துல ஒரு அற்புதமான ஒரு தங்க மாலையோ முத்து மாலையோ போட்டிருக்கிறார். அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, இந்த முத்து மாலை உனக்கு ஏதுன்னு கேட்கும் பொழுது அந்த சிறுவர் சொன்னார், இது பைத்துல் மால்ல இருந்து எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப பைத்துல் மால்ல நியமிக்கப்பட்ட அந்த பொறுப்புதாரியை கூப்பிட்டு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இது யாருடையது? இது பைத்துல் மால், இது அதை ஏன் எடுத்து இந்த பிள்ளைக்கு கொடுத்த? இல்ல, பெருநாள் தினத்தன்று எல்லா குழந்தைகளும் நல்ல சந்தோஷமாக கழுத்துல முத்து மாலையை போட்டுக்கிட்டு போறாங்க வர்றாங்க, உங்க வீட்டு பிள்ளை மட்டும் முத்து மாலை இல்லாம வெறும் கழுத்தோட இருக்குது மொட்டையா, அதனால சாயங்காலம் வரைக்கும் நான் கொடுத்திருக்கணும் இரவலா, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த முத்து மாலையை கலட்டி எங்க எடுத்தீங்களோ கொண்டு போய் அங்கேயே வச்சிருங்க. இன்னைக்கு பைத்துல் மால் பேணுதலே கிடையாது, அது வேற டாபிக். ஆனா அலி ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, எங்க எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் வைங்க. அதே நேரத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்க நீதம் தவறுனதுனால இந்த பதவிக்கு நீங்க லாய்க்கே இல்லைன்னு சொல்லி அவர்களை உடனே வேலையை விட்டு நிப்பாட்டினார்கள். இஸ்லாத்துல தவறு என்றால் தவறுதான், அந்த தவறுக்கு தண்டனை தரவு கண்டிப்பாக தந்தே ஆக வேண்டும் தான். அந்த தவறு யாரு செய்தாலும் இஸ்லாம் ஒருபோதும் அங்கு உறவுகளை பார்க்காது. இதே உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் ஒரு முறை தவறு செய்து விட்டார்கள், அதே மதுவை குடித்து விட்டார்கள். குடித்து விட்டு என்ன செய்கிறார்கள், ஒரு பெண்ணிடத்தில் தவறான முறையில் நடந்து கொள்கிறார்கள். இதை அறிந்த அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய கவர்னராக இருந்த ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹுடைய மகனாரை நான்கு சோத்துக்குள்ள வச்சு தண்டனை நிறைவேற்றினான். வெளியே தெரிஞ்சா மானம் போயிடும். உமர் ரலியல்லாஹு இதை கேள்விப்பட்டு யாராக இருந்தாலும் தவறுக்கு தண்டனை பொதுவெளியில் தான் என்று சொல்லி எகிப்தில் இருந்த அவரை மதீனாவுக்கு வரவழைத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் சொந்த மகனுக்கு ஊர் மக்கள் பார்க்கும் வண்ணமாக நூறு தசையடி தந்தார்கள். அதில் நூறாவது தசையடி அடிக்கின்ற பொழுது அடித்த அந்த வேலைக்காரன் அவன் சொன்னான், நான் நூறாவது அடி அடித்தால் உங்கள் மகனார் மரணித்து விடுவார், கொலை செய்த பாவம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி சாட்டையை போட்டுட்டார் கீழே. நூறாவது அடியை தந்தையார் கையில எடுத்து தன் மகனாரை அந்த நூறாவது தசையடி அடித்து சொன்னார்கள், போய் என் ஹபீபிடத்திலே சொல்லு, உங்களுடைய நேசர் உமர் மிக நீதமாக நேர்மையாக ஆட்சி நடத்துகிறார் என்று. வரலாறு முழுக்க யார் தவறு செய்தாலும், தவறு எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் அதற்கான தண்டனைகள் தந்தால் மட்டும்தான் தவறுகள் குறையும், இல்லைன்னா குறையாது. நீங்க நீங்க நிறைய பாருங்க, திரையரங்குல மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு வாய்க்கிலேயே போடுவான் ஸ்கிரீன்ல, ஆனா குடிச்சிட்டு தான் படம் பார்க்க வர்றான். ஆஹ் எத்தனையோ வாகனங்கள் ஓட்டும் போது மது அருந்திட்டு வாகனம் ஓட்டாதீங்கன்னுவான். ஆனா அவன் குடுக்கறவன் என்ன செய்வான், கடைக்கு பக்கத்துல வாங்கி வந்து செய்வான், வாங்கிட்டு வாகனத்தை ஓட்டிட்டு வருவான். அரசாங்கம் எல்லாம் சொல்லுகிறது, மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, ஆபாச படங்களை பார்க்காதீங்க, வாழ்நாள் உங்க வீணா போயிரும், எல்லா உபதேசமும் அரசாங்கம் சொல்லுகிறது. ஆனால் அதே அரசாங்கம் அந்த தவறு பின்னால நின்று விளக்கு பிடித்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம ஒவ்வொருத்தரும் சுயமாக திரும்பினால் மட்டும்தான் உலகத்தில் இது போன்ற கொடுமைகள் குறையும். இல்லாவிட்டால் கோவையில் நடந்ததுதான் நீங்க நினைக்காதீங்க. பெரிய காலாப்பட்டுல பக்கத்துல இருக்கிற பெரிய காலாப்பட்டுல பிம்ஸ் மருத்துவமனையில நேத்து பத்து மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப தூரம் தான் இல்லை, இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தான். கோவையை இவ்வளவு பொடி பிடிச்சு பேசுறீங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற காலாப்பட்டு பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு பெண்ணும் சுயமாக குர்ஆன் சொல்வதை போன்று உங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உலகில் வாழக்கூடிய எல்லா பெண்களுக்கும் முழு பாதுகாப்பை தந்து இந்த வன்கொடுமை என்ற வார்த்தை அல்லாஹ் இந்த பூமி இந்த மண்ணை விட்டு அகற்றுவானாக. எல்லா பெண்களுக்கும் முழு பாதுகாப்பை தந்து எல்லா பெண்களையும் அல்லாஹு தஆலா சுதந்திரமாக வாழ வைப்பானாக. அதே போன்று பெண்களுக்கு இது போன்ற தவறு நடக்காமல் இருக்க ஒரே ஒரு தீர்வுதான், குர்ஆனையும் ஹதீஸையும் கையில் எடுத்தால் கண்டிப்பாக இந்த வன்கொடுமைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை சொல்லி பேசிய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற் தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.